திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. குழந்தை செல்வம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய அற்புதமான பதிகம் திருவெண்காடு. பாடல் 6. தன்மதியும் வெய்யறவும் தாங்கினான் சடையின் உடன் உன்மதிய நுதலுமையோ குருகந்தானுரை கோயில் பன்மொழியளவன் நாமம் பல ஓத பசும் கிள்ளை வெண்முகில் சேர்க்கரும் பேனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. பாடலின் பொருள்: குளிர்ந்த பிறை சந்திரனையும் வெப்பத்தை உள்ளடக்கிய கொடிய விஷத்தினை உடைய பாம்பினையும் தனது சடையில் வைத்துள்ள எம்பெருமான் பிறை சந்திரன் போன்று அழகாக வளைந்ததும் ஒளி வீசுவதுமாகிய நெற்றியை உடைய உமையம்மையை தனது உடலின் ஒரு பாகமாக மகிழ்ந்து ஏற்றவன். அத்தகைய பெருமான் வீற்றிருக்கும் தலமாகிய திருவெண்காட்டினில் பசுமை நிறத்துடன் இளமையாக காணப்படும் கிளிகள் தங்களது அழகிய குரலால் சிவபெருமானின் திருநாமங்களை ஓதியவாறு வெண்மேகங்களை தொடும் அளவிற்கு உயர்ந்துள்ள கரிய பனை மரங்களின் மீது அமர்ந்துள்ளன. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.